ஆரம்பிக்கலாங்களா?
ஜாதிகள் இல்லை அடி பாப்பா.
நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை பேசுறீங்களோ, நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை குறைக்க கூடாதுன்னு பேசுறீங்களோ?
குலத்தொழிலை ஆதரித்து நான் இதுதான் பண்ணணும்னு பேசல. ஆனால் அவர்கள் செய்கின்ற தொழிலுக்கு வருகின்ற உதவியை தமிழக அரசு நிறுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கறத சொன்ன.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்கோ.
குலத்தொழில் குறித்து பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் பேச்சு சர்ச்சையாகியிருக்கும் நிலையில் தற்போது அது குறித்து விளக்கமளித்து ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தமிழகத்தில் திமுக விஸ்வகர்மா திட்டத்திற்கு அனுமதி அளிக்கவில்லை எனவும் குலத்தொழில் செய்ய திமுக அரசு மறுப்பதாகவும் கூறியிருந்தார்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
மேலும் விஸ்வகர்மா சமுதாயத்திற்குரிய பெருமையான விஷயத்தையே குலைக்க திமுக நினைப்பதாகவும் அவர்களை இங்கு யாரும் தட்டி கேட்க முடியவில்லை என ஆவேசமாக பேசியிருந்தார்.
உங்களுக்காகவே ஒரு ஜாதி சண்டை மைதானம். மனதில் இருக்கும் பகையை அப்படியே வைத்திருந்தால் அது விஷமாக மாறி உங்களையே கொன்றுவிடும்.
காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி கடும் அதிர்ச்சியை மக்களிடம் ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் குலத்தொழில் குறித்து வானதி ஸ்ரீனிவாசன் பேசியதற்கு தற்போது எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது.
இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மாசம் லீவ் போட்டு ஓடி போயிருப்பேன்.
மற்ற மாநிலத்தில் உள்ளவர்கள் பயனடையும் பொழுது தமிழகத்தில் உள்ளவர்கள் மட்டும் புறக்கணிக்கப்படுவது நியாயமில்லை என்பதை சமுதாயத்திடம் விளக்கி கூறியதாக தெரிவித்துள்ளார்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
தமிழகத்தில் உள்ளவர்கள் மட்டும் புறக்கணிக்கப்படுவது நியாயமில்லை என்பதை சமுதாயத்திடம் விளக்கி கூறியதாக தெரிவித்துள்ளார். குலத்தொழிலை ஆதரித்து தான் இதை செய்ய வேண்டும் என்று பேசவில்லை.
குழந்தைய அழைச்சிட்டு எங்க போற? என் பையன் பள்ளிக்கூடத்துல படிக்க போறாங்க சாமி. உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பாக்குறது யாரு? கொஞ்ச நாளைக்கு நீயும் புள்ளையும் பாருங்க
என கூறிய வானதி, அவர்கள் செய்கின்ற தொழிலுக்கு வருகின்ற உதவியை தமிழக அரசு தடுப்பதாக மட்டுமே தெரிவித்திருப்பதாக கூறியுள்ளார்.
அப்ப நம்ம காட்டையும் கொடுக்கிறோம் கூட்டையும் கொடுக்கிறோம்.
குலத்தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கு. அதே மாதிரிதான் குலத்தொழிலுக்கும் பெருமை இருக்கு. அண்டை
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச பத்து பைசா பிரயோஜனம் கிடையாதுடா.
அதே மாதிரி பிரதமரும் வந்து விஸ்வகர்மா திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது சமூகத்துல எது போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அந்த குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் தமிழ்நாட்டில் புகுத்த நினை ராஜகோபால் ஆச்சாரியுடைய சுதந்திரா கட்சி வேரோடும் வேரடி மண்ணோடு இந்த மண்ணில் புதைக்கப்பட்டதோ அதை போன்ற ஒரு நிலைமை உருவாகும்.
சோலி முடிச்சு.
இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணலைனா, ஷேர் பண்ணலைனா, கமெண்ட் பண்ணலைனா, சப்ஸ்கிரைப் பண்ணலைனா, பெல் சிம்பல் அமுக்கலைனா
ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன்.